கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாற்பத்தி ஐந்து கிறிஸ்தவர்கள் ஒரு மிகப்பெரிய பேருந்து விபத்துல உயிரிழந்திருக்காங்க. அதை பற்றிய ஒரு தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சவுத் ஆப்பிரிக்கா, அதாவது தென்னாப்பிரிக்கால மோரியா என்ற ஒரு பகுதி இருக்கு. இந்த பகுதியில சியோனிஸ்ட் கிறிஸ்டியன் சர்ச் என்று ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் இயங்கி வருது. பல ஆண்டுகளா இயங்கி வருது. ஆண்டுகள் தோறும் உயிர்த்தெழுதல் ஆராதனை மிக பிரம்மாண்டமா கொண்டாடப்படும். இதுல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வாங்க. அந்த நாட்டை மட்டுமல்லாது பக்கத்து நாட்டில இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொள்வாங்க. இந்த சூழ்நிலையில தென்னாப்பிரிக்காவுக்கு பக்கத்துல உள்ள போட்ஸ்வானா என்ற ஒரு சின்ன நாட்டில இருந்து நாற்பத்தி ஆறு கிறிஸ்தவர்கள் ஒரு குழுவாக ஒரு பேருந்தை பிடிச்சு இந்த உயிர்த்தெழுதல் ஆராதனையில கலந்து கொள்வதற்காக மோரியா பகுதியை நோக்கி வராங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாலத்தை கிராஸ் பண்ணும்போது அந்த பாலத்திலிருந்து அந்த பேருந்து டிரைவரோட கட்டுப்பாட்டை இழந்து நூற்றி அறுபத்தி நான்கு அடி உள்ள ஒரு பள்ளத்துல விழுந்து அந்த பேருந்து தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. எதிர்பாராத இந்த கொடூர விபத்துல நாற்பத்தி ஐந்து கிறிஸ்தவர்கள் சம்பவ இடத்திலே உடல் கருகி உயிரிழக்கிறாங்க. அதுல எட்டு வயதான ஒரு சிறுமி மட்டும் பலத்த காயங்களோட மீட்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட நிலைமையும் மிக கவலைக்கிடமா இருக்கு. இந்த தகவல் வெளியாகி உலக அளவுல அனைத்து கிறிஸ்தவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி உள்ளது. ஏற்கனவே உயிர்த்தெழுதல்னால கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருஷமா கொண்டாடாம தான் இருந்தாங்க. ஏன்னா கோவிட் நைன்டீன் கொரோனா காலகட்டம் எல்லாம் போக இந்த ஆண்டு தான் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தாங்க. இந்த சமயத்துலதான் அந்த ஆலயத்துக்கு போன நாற்பத்தைந்து கிறிஸ்தவர்கள் பேருந்து விபத்துல உயிரிழந்திருக்காங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த தகவல் நம்ம கேட்கும் போதே நம்மளை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்குது. இப்படிப்பட்ட துர்சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும்படியாகவும் உலகளவில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காகவும் நம்ம தினமும் ஜெபிக்கணும். உயிரிழந்த அந்த கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவன் தாமே ஆறுதல் அளிக்கும்படியாகவும் இனிமேலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஒன்றும் நடைபெறாமல் இருக்கவும் நாம கண்டிப்பாக நம்முடைய ஜெபங்கள்ல நினைவு கூறணும். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அனைத்து கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளுக்காக தினமும் ஜெபியுங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.